அனைவருக்கும் வணக்கங்கள். நான் உங்கள் ஷகிலா செந்தில். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லாரும் எப்போவுமே மன நிம்மதியோடையும் சந்தோஷத்தோடையும் உடல் ஆரோக்கியத்தோடையும் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா நேற்று வைகாசி மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை இல்லைங்களா? நான் வந்து காலையில் நாலு மணி போலவே எழுந்து பூஜையெல்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம நிலைவாசல் பூஜை தாங்க வெள்ளிக்கிழமைகளில் பண்ணணும். அது ரொம்பவே நல்லது. நம்ம வீட்டுக்குள்ளே வந்து எவ்வளோ தான் நம்ம சாமி கும்பிட்டாலும் நம்ம வீட்டுடைய உயிர் ஓட்டம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு நிலைவாசல் தான் இல்லைங்களா? அதனால நான் ஃபஸ்ட்டு வந்து எவ்ரி ஃப்ரைடே நான் வந்து நிலைவாசல் பூஜை பண்ணிவிடுவேன். ஃபஸ்ட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா துளசி செடிக்கு தாங்க நம்ம வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நான் வியாழக்கிழமையே எல்லாமே சுத்தமாக தேய்ச்சி தொடச்சி வச்சுருவேன். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமையில காலையில் எழுந்து நம்ம இயர்லியாகவே வந்துட்டு பூஜை பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அதனால் நான் சின்னதாக, அதாவது நமக்கு இடம் கிடையாது, துளசி மாடம்லாம் வாங்கி வச்சு கீழே அழகாக கோலம்லாம் போடணும்னு எனக்கும் ரொம்ப ஆசை தான். ஆனால் நமக்கு அதுக்கான போதுமான இடம் கிடையாது. அதனால் இதை வந்து நான் வந்து ஜன்னலோட அந்த இது மேலே தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு அது மே அதுக்கு ஒரு சின்னதாக கல் ரெடி பண்ணி அது மேலே வந்து நான் வந்து கோலம் போட்டு வச்சுருக்கேன். அதுக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். துளசி செடிக்குமே இலைக்கு எல்லாமே நான் மஞ்சள் குங்குமம் வைப்பேங்க. இந்த மாதிரி வைக்கக்குள்ளே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது இன்னமுமே கரெக்டாக சூரியன் வந்து பொழுது விடிய விடிய பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் குங்குமம் எல்லாம் ட்ரை ஆகும்போது பார்க்கவே வீடே மங்களகரமாக இருக்குங்க. நம்ம எப்படி குளிச்சு மஞ்சள் பூசி பொட்டு வச்சு அழகாக இருப்போமோ அதே மாதிரி என்னுடைய நிலைவாசலையும் நான் வச்சுக்குவேங்க. இதை வந்து எப்போவுமே நான் உள்ளே கூட பூஜை சாமான்லாம் வந்து என்னால் முடிஞ்சால் வாரத்தில் ஒரு நாள் தேய்ப்பேன், இல்லைன்னா பத்து நாளைக்கு ஒரு முறை கூட நான் தேய்ச்சிக்குவேன். ஆனால் நிலைவாசல் பூஜை மட்டும் நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக பண்ணிடுவேங்க. நிலைவாசல் வந்து எனக்கு மஞ்சள் குங்குமத்தோடு இருக்கிறது அவ்வளோ பிடிக்கும், அவ்வளோ இஷ்டம் எனக்கு. என்னால் முடியறத கண்டிப்பாக நான் டெய்லியுமே நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பூஜை பண்ணிவிடுவேன். நிலைவாசலுக்குமே கூட மஞ்சள் கலந்த தண்ணி தாங்க தெளிக்கிறேன். இதில் கொஞ்சம் ஜவ்வாதும் பச்சை கற்பூரமும் போட்டு தெளித்து நம்ம துடைக்கக்குள்ளே ரொம்ப வாசனையாக இருக்குங்க. மஞ்சள் குங்குமம் எப்போவுமே நான் சொல்கிறது தான். சந்தனம், பன்னீர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்த்து அழகாக நான் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறேன் பாருங்கள் நிலைவாசலுக்கு. இது பார்க்கக்குள்ளே ரொம்ப அழகாக இருக்கும். அதான் நான் சொன்ன மாதிரி தான் விடிய விடிய ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மஞ்சள் குங்குமம்லாம் ட்ரை ஆகும் பொழுது நான் வந்து இது கோலம் ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம இருக்கிறது வாடகை வீடு தான். அதனால் ஹவுஸ் ஓனர் பெயிண்ட் அடிக்கிற வரைக்கும் நம்ம எதுவும் பண்ண முடியாது. அந்த பெயிண்டெல்லாம் உறிஞ்சி வந்துட்டு கையெல்லாம் ஒரு மாதிரி கிழிக்கிற மாதிரி ஆகுதுங்க மஞ்சள் குங்குமம் வைக்கக்குள்ள. அதுக்காக நான் ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டிட்டேன். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, எதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கீங்கன்னு. அந்த ஸ்டிக்கர் ஒட்டுனதுனால தான் கொஞ்சம் நம்ம வீட்டில் மஞ்சள் குங்குமம் இருக்கணுன்றதுக்காக சைடில் நான் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு கோலம் போட்டு ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா உருளியில் பூவும் இன்னொரு பக்கம் ஆலம் கரைச்சி வச்சுருப்பேன். ரெண்டு பக்கமே ஃபஸ்ட்டு தீபம் ஏற்றுவேன். இப்போ வந்து இந்த ரெண்டு பக்கமே எனக்கு இதை வச்சுட்டு பிளேஸ் இல்லாதனால நடுவில் ஒரு சின்னதாக கோலம் போட்டு, இதுவுமே அச்சில் போட்ட கோலம் தாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த அச்சு வந்து நம்ம சாய்பாபா கோயிலுக்கு போகும்போது தான் நான் வந்து வாங்கினேன். நம்ம நிலைவாசல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்குமே ஒரு ஒரு சாமந்தி பூ வச்சுருக்கேன். லெமன் இல்லை, லெமன் இருந்தாலும் லெமன் வந்து ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வச்சு வைப்பேன். மெயினாக நிலைவாசல் பூஜை செய்கிற அன்னைக்கு நம்ம வந்து அந்த நிலைவாசல் கொஞ்சமாக அச்சதை வச்சா ரொம்ப நல்லதுங்க. நான் எப்பவுமே ரெகுலராக அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அச்சதைன்னா பெருசாக இல்லை, பச்சரிசியில் மஞ்சள் கலந்து இந்த பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்படி தாங்க நான் வந்து நிலைவாசல் பூஜை பண்ணுறேன். ஒரு பக்கம் உருளி, ஒரு பக்கம் ஆழம் கரைச்சி வச்சுருக்கேன். நடுவில் விளக்கேற்றி வச்சுருக்கேங்க. நம்ம வந்து துளசி செடிக்குமே அழகாக பூவெல்லாம் வச்சாச்சு. நம்மக்கிட்ட இருந்த பூவை அழகாக வச்சுருக்கேன். எப்படி இருக்காங்க நம்ம துளசி செடின்னு சொல்லுங்கள். இவ்வளோதாங்க, நமக்கு இடமே கிடையாது. நான் நிற்கிறேன் இல்லைங்களா, அதுக்கப்புறம் அதுதாங்க வாசலே நமக்கு. அதனால நான் மாடம்லாம் பெருசாக வச்சுக்கல. பாருங்கள், அச்சதை வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து ரொம்பவே நல்லதுங்க வீட்டுக்கு. இந்த மாதிரி நம்ம நிலைவாசல் உயிரோட்டத்தோடு இருக்கிறது நம்ம வீட்டுக்கு ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கும். நமக்குமே அதை பார்க்க பார்க்க ரொம்ப பாசிட்டிவாக இருக்குங்க. பாருங்கள், இப்படி தாங்க இருக்கும். இது வந்து வாராகி அம்மன் கோவிலேருந்து வாங்கிட்டு வந்த மஞ்சள் தாங்க. அதை மாட்டி வச்சுருக்கேன் நான். இவ்வளோதாங்க என்னுடைய நிலைவாசல் பூஜை. எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க.